விவசாயிகளின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கே மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். தில்லியில் இணையமைச்சர் எல்.முருகன் இல்லத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் பங்கேற்ற அவர், தேசத்தை கட்டி எழுப்புவதில் சக்தி வாய்ந்த அங்கமாக விவசாயிகளே திகழ்வதாகவும் பெருமிதம் தெரிவித்தார்.
புதுதில்லியில் உள்ள மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல்.முருகன் இல்லத்தில் இன்று பொங்கல் விழா நடைபெற்றது. மேளதாளங்களுடன் நடைபெற்ற இவ்விழாவில் கலந்து கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி புது பானையில் புத்தரிசியிட்டு பொங்கலை தொடங்கி வைத்தார்.
உழைப்பின் மேன்மை, இயற்கையின் பெருமை, நன்றியின் அளவு, உறவின் அழகு, மண்ணின் மனம், பண்பாட்டின் வண்ணம். பொங்கல் பண்டிகையை நம்மோடு இணைந்து கொண்டாடுவதற்காக நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள்.
தொடர்ந்து அங்கு கோமாதாவிற்கு மரியாதை செலுத்தினார்.
Venue, and this is a momentous celebration. It carries a meaning far beyond the ceremony.
தமது இல்ல பொங்கல் விழாவில் பங்கேற்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு இணையமைச்சர் எல்.முருகன் நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். அப்போது மத்திய அமைச்சர்கள் கிஷன் ரெட்டி, ராம்மோகன் நாயுடு உடனிருந்தனர். இவ்விழாவில் உரையாற்றிய பிரதமர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் என கூறி தமது உரையை தொடங்கினார். வேளாண்மையை போற்றும் பொங்கல் விழா உலகம் முழுவதும் கொண்டாடப்படுவதாகவும் தமிழக மக்கள் ஒருங்கிணைந்து இவ்விழாவை கொண்டாடுவதாகவும் தெரிவித்தார். சூரியன், பூமி மற்றும் விவசாயிகளின் கடின உழைப்புக்கு நன்றி செலுத்தும் வகையில் பொங்கல் விழா கொண்டாடப்படுவதையும் சுட்டிக்காட்டினார்.
வணக்கம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். आज पोंगल एक ग्लोबल फेस्टिवल बन चुका है। दुनिया भर में तमिल समुदाय और तमिल संस्कृति से प्रेम करने वाले लोग इसे उत्साह के साथ मनाते हैं। उसमें मैं भी एक हूं। इस विशेष पर्व को आप सभी के साथ मनाना मेरे लिए सौभाग्य की बात है।
உலகின் அனைத்து நாகரிகங்களிலும் அறுவடையை கொண்டாடும் சில திருவிழாக்கள் இடம்பெற்றிருப்பதாக குறிப்பிட்ட பிரதமர், தமிழ் கலாச்சாரத்தை பொறுத்தவரை வாழ்க்கையின் அடிப்படை ஆதாரமாக விவசாயிகளே கருதப்படுவதாகவும் தெரிவித்தார். திருக்குறளிலும் விவசாயத்தை பற்றி பல்வேறு அம்சங்கள் இடம்பெற்றிருப்பதையும் நினைவு கூர்ந்தார். தேசத்தை கட்டியெழுப்புவதில் சக்தி வாய்ந்த அங்கமாக திகழும் விவசாயிகளின் வாழ்வை மேம்படுத்துவதற்காக மத்திய அரசு தொடர்ந்து முனைப்புடன் செயலாற்றி வருவதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி கூறினார்.
पोंगल एक ग्लोबल फेस्टिवल बन चुका है। दुनिया भर में तमिल समुदाय और तमिल संस्कृति से प्रेम करने वाले लोग इसे उत्साह के साथ मनाते हैं। उसमें मैं भी एक हूं। इस विशेष पर्व को आप सभी के साथ मनाना मेरे लिए सौभाग्य की बात है। दुनिया की लगभग सभी सभ्यताओं में फसलों से जुड़ा कोई न कोई उत्सव मनाया जाता है। तमिल संस्कृति में किसान को जीवन का आधार माना गया है। तिरुकुरल में कृषि और किसानों पर विस्तार से लिखा गया है। हमारे किसान राष्ट्र निर्माण के मजबूत साथी हैं। उनके प्रयासों से आत्मनिर्भर भारत अभियान को बहुत मजबूती मिल रही है। केंद्र सरकार भी किसानों को सशक्त बनाने के लिए प्रतिबद्ध होकर लगातार काम कर रही है।
இந்த பொங்கல் விழாவில் இடம்பெற்றிருந்த இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷின் இசை நிகழ்ச்சியையும் பரதநாட்டிய நிகழ்ச்சிகளையும் பிரதமர் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தார்.
சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி.
அடடா உயர்வாய் அனைத்திலும் சிறந்து, அடடா உயர்வாய் அனைத்திலும் சிறந்து.
மேலும் கரகாட்டம், சிலம்பாட்டம் உள்ளிட்ட பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த விழாவில் பாஜக மூத்த தலைவர்கள் நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், குஷ்பு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் நடிகர்கள் சிவகார்த்திகேயன், ரவிமோகன் உள்ளிட்ட பராசக்தி படக்குழுவினரும் பங்கேற்றனர்.